ரத்னமணிகாந்தியும் வலிய பெருகைத்தடியும் சிவந்த பட்டாடை உடுத்தி அழகுமிகு கைதனில் ஜொலிக்கின்ற கத்தியும் கேட்டவரம் நல்கும் திறனும் பால் பழமருந்தியே பகையலாம் நீக்கிடும் பாங்கான உந்தன் முறையும் வலிய தன் மார்பிலே மணிமுத்து மாலையுடன் கஸ்தூரி சந்தனம் வாசம் கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. துடிக்கின்ற மீசையும் நெற்றியிலே வெண்ணீரும் குங்குமத்திலகமின்ன அழகான இடையினில் ரத்னமணி பட்டையும் தங்க ஒட்யானமிளிர திறன்மிகு தோள்தனில் குறுக்கி நிலமைகின்ற வெண்பட்டு ஆடை துறங்க வெற்றிகள் குவித்திடும் தண்டைச் சிலம்புமே வீரமிகு பாதம் கொஞ்ச அழகான உன் கோல மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. புதவாரம் சனிவாரம் நின் பாதம் பணிவோர்க்கு கர்மவினை தீர்த்தருள்வாய். அனுதினம் உன்னையே அண்டியே வருவோர்க்கு ஆறுதல் தந்தருள்வாய். உன் புகழை பக்தியுடன் போற்றிடும் அடியாரின் கஷ்டத்தை கணத்தில் ஒழிப்பாய். கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. காலையில் எழுந்ததும் உன்னாமம் சொன்னோர்க்கு கருணை நீ புரிந்தருள்வாய். மதியத்தில் உந்தனை மனதிலே நினைப்போர்க்கு மரண பயம் ஒழித்தருள்வாய். மாலையில் உன் பாதம் தஞ்சமன வந்தோர்க்கு நல்வாழ்வு தந்தருள்வாய். கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. அன்பு கரம் கொண்டு ஆதரவு தந்தென்னை இன்பமாய் அணைத்தாளுவாய்.
உன் மோகன புன்னகையில் உளமுருகி நின்றும் பாதமே சரணடைந்தோம். மனசஞ்சலம் தீர்த்து சந்ததமும் எனை காத்தருள் வேதாந்த மூர்த்தி வீரா. கல்யாண மூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. மதுரை மாநகரிலே மாவீரனாய் நின்ற தெய்வமே மதுரை வீரா. ஸ்ரீ வெள்ளையம்மாள் ஸ்ரீ பொம்மியம்மாள் உடன் நின்றருள் மதுரை வீரா. வடதிசை நோக்கியே திருக்கோல காட்சி தரும் தெய்வமே மதுரை வீரா. ஸ்ரீ காடந்தேத்திபதியில் ஆதீன மலையாரின் சன்னதியில் உன் கோலமே. கல்யாண மூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. பகல் இரவாய் உன் பாதமே தஞ்சமே, பகையாவும் தடுத்தருள்வாய் மதுரை வீரா. பில்லி சூன்யம் பேய் பிசாசு கொடுமரக்கர்களும் அணுகாமல் காத்தருள்வாய். அகர பீடை ஒழித்து அஷ்டதிக் பாலகர்க்கு அருளிய மதுரை வீரா. என் மனைதனில் இருக்கின்ற எதிரிகளின் சல்லியத்தை போக்கியம் குடும்பம் காப்பாய். உன் பாதம் பணிந்தாலே என்னாலும் இன்பமே, உன்னையே நம்பி வருவோம். கல்யாண மூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. அஞ்சி நடுங்கியே அலறி பதைத்திடும் கொடிதான விஷங்கள் தன்னை ஒரு நொடி பொழுதிலே போக்கியே காத்திடு நல்வாழ்வு அளித்த. ரத்னமணிகாந்தியும் வலிய பெருகைத்தடியும் சிவந்த பட்டாடை உடுத்தி அழகு மிகு கைதனில் ஜொலிக்கின்ற கத்தியும் கேட்டவரம் நல்கும் திறனும் பால் பழமருந்தியே பகையலாம் நீக்கிடும் பாங்கான உந்தன் முறையும் வலிய தன் மார்பிலே மணிமுத்து மாலையுடன் கஸ்தூரி சந்தனம் வாசம்.
ஊதுவத்தி ஊதுவத்தி.
கல்யாண மூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா.
துடிக்கின்ற மீசையும் நெற்றியிலே வெண்ணீரும் குங்குமத்திலகமின்ன அழகான இடையினில் ரத்னமணி பட்டையும் தங்க ஒட்யானம் இளிர திறன்மிகு தோள்தனில் குறுக்கினில் அமைகின்ற வெண்பட்டு ஆடை துறங்க வெற்றிகள் குவித்திடும் தண்டைச் சிலம்புமே வீரமிகு பாதம் கொஞ்ச அழகான உன் கோல மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. புதவாரம் சனிவாரம் நின் பாதம் பணிவோர்க்கு கர்மவினை தீர்த்தருள்வாய். அனுதினம் உன்னையே அண்டியே வருவோர்க்கு ஆறுதல் தந்தருள்வாய். உன் புகழை பக்தியுடன் போற்றிடும் அடியாரின் கஷ்டத்தை கணத்தில் ஒழிப்பாய். கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. காலையில் எழுந்ததும் உன்னாமம் சொன்னோர்க்கு கருணை நீ புரிந்தருள்வாய். மதியத்தில் உந்தனை மனதிலே நினைப்போர்க்கு மரண பயம் ஒழித்தருள்வாய். மாலையில் உன் பாதம் தஞ்சமன வந்தோர்க்கு நல்வாழ்வு தந்தருள்வாய். கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. அன்பு கரம் கொண்டு ஆதரவு தந்தென்னை இன்பமாய் அணைத்தாளுவாய். உன் மோகன புன்னகையில் உளமுருகி நின்றும் பாதமே சரணடைந்தோம். மனசஞ்சலம் தீர்த்து சந்ததமும் எனக் காத்தருள் வேதாந்த மூர்த்தி வீரா. கல்யாண மூர்த்தியே மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. மதுரை மாநகரிலே மாவீரனாய் நின்ற தெய்வமே மதுரை வீரா. ஸ்ரீ வெள்ளையம்மாள் ஸ்ரீ பொம்மியம்மாள் உடன் நின்றருள் மதுரை வீரா. வடதிசை நோக்கியே திருக்கோல காட்சி தரும் தெய்வமே மதுரை வீரா. ஸ்ரீ காடந்தேத்திபதியில் ஆதீன மலையாரின் சன்னதியில் உன் கோலமே. கல்யாண மூர்த்தியே மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. பகல் இரவாய் உன் பதமே தஞ்சமே பகையாவும் தடுத்தருள்வாய் மதுரை வீரா.
பில்லி சூன்யம் பேய் பிசாசு கொடுமரக்கர்களும் அணுகாமல் காத்தருள்வாய். அகர பீடை ஒழித்து அஷ்டதிக் பாலகர்க்கு அருளிய மதுரை வீரா, என் மனைதனில் இருக்கின்ற எதிரிகளில் சல்லியத்தை போக்கியம் குடும்பம் காப்பாய். உன் பாதம் பணிந்தாலே என்னாலும் இன்பமே, உன்னையே நம்பி வருவோம். கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. அஞ்சி நடுங்கியே அலறி பதைத்திடும் கொடிதான விஷங்கள் தன்னை ஒரு நொடி பொழுதிலே போக்கியே காத்திடு நல்வாழ்வு அளித்த. ரத்னமணிகாந்தியும் வலிய பெருகைத்தடியும் சிவந்த பட்டாடை உடுத்தி அழகு மிகு கைதனில் ஜொலிக்கின்ற கத்தியும் கேட்டவரம் நல்கும் திறனும் பால் பழமருந்தியே பகையலாம் நீக்கிடும் பாங்கான உந்தன் முறையும் வலிய தன் மார்பிலே மணிமுத்து மாலையுடன் கஸ்தூரி சந்தனம் வாசம். கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. துடிக்கின்ற மீசையும் நெற்றியிலே வெண்ணீரும் குங்குமத்திலகமின்ன அழகான இடையினில் ரத்னமணி பட்டையும் தங்க ஒட்யானம் இளிர திறன்மிகு தோள்தனில் குறுக்கினில் அமைகின்ற வெண்பட்டு ஆடை துறங்க வெற்றிகள் குவித்திடும் தண்டைச் சிலம்புமே வீரமிகு பாதம் கொஞ்ச அழகான உன் கோல மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. புதவாரம் சனிவாரம் நின் பாதம் பணிவோர்க்கு கர்மவினை தீர்த்தருள்வாய்.
ஏன் அவன் மாதிரி எதுவும் தெரியாதுடா நீ அவ்வளோ திட்டு திட்டுனீன்னா
அனுதினம் உன்னையே அண்டியே வருவோர்க்கு ஆறுதல் தந்தருள்வாய்.
உன் புகழை பக்தியுடன் போற்றிடும் அடியாரின் கஷ்டத்தை கணத்தில் ஒழிப்பாய்.
இலையில வச்சு வைக்கட்டுங்களா?
கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம்.
போட்டோ எடுத்தாங்க என்ன
எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. காலையில் எழுந்ததும் உன்னாமம் சொன்னோர்க்கு கருணை நீ புரிந்தருள்வாய். மதியத்தில் உந்தனை மனதிலே நினைப்போர்க்கு மரண பயம் ஒழித்தருள்வாய். மாலையில் உன் பாதம் தஞ்சமன வந்தோர்க்கு நல்வாழ்வு தந்தருள்வாய். கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. அன்பு கரம் கொண்டு ஆதரவு தந்தென்னை இன்பமாய் அணைத்தாளுவாய். உன் மோகன புன்னகையில் உளமுருகி நின்றும் பாதமே சரணடைந்தோம். மனசஞ்சலம் தீர்த்து சந்ததமும் எனை காத்தருள் வேதாந்த மூர்த்தி வீரா. கல்யாண மூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. மதுரை மாநகரிலே மாவீரனாய் நின்ற தெய்வமே மதுரை வீரா. ஸ்ரீ வெள்ளையம்மாள் ஸ்ரீ பொம்மியம்மாள் உடன் நின்றருள் மதுரை வீரா. வடதிசை நோக்கியே திருக்கோல காட்சி தரும் தெய்வமே மதுரை வீரா.
மல்லிகா
ஸ்ரீ காடந்தேத்திபதியில் ஆதீன மலையாரின் சன்னதியில் உன் கோலமே. கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. பகல் இரவாய் உன் பாதமே தஞ்சமே, பகையாவும் தடுத்தருள்வாய் மதுரை வீரா. பில்லி சூன்யம் பேய் பிசாசு கொடுமரக்கர்களும் அணுகாமல் காத்தருள்வாய். அகர பீடை ஒழித்து அஷ்டதிக் பாலகர்க்கு அருளிய மதுரை வீரா. என் மனதனில் இருக்கின்ற எதிரிகளின் சல்லியத்தை போக்கியம் குடும்பம் காப்பாய்.
கண்டேன் அவர் திருப்பாதம் பந்தறியாது அடியேன்.
உன் பாதம் பணிந்தாலே என்னாலும் இன்பமே, உன்னையே நம்பி வருவோம்.
தனம் தரும் கல்வி தரும் தலகரியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் என்று வையமில்லா இனந்தரும் அறமே எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலாள் அபிராமி அபிராமி
கல்யாணமூர்த்தியே மதுரை வீரா, உன் பாதமே சரணடைந்தோம். எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா. அஞ்சி நடுங்கியே அலறி பதைத்திடும் கொடிதான விஷங்கள் தன்னை ஒரு நொடி பொழுதிலே போக்கியே காத்திடு நல்வாழ்வு அளித்த.
என்ன போடு சாமி.
சாமி நல்லா நிறையா.
என்ன தான் மறந்துட்டீங்க சாமி.
அப்படியே எல்லாம் ஒத்தாப்புல நில்லுங்க சாமி. ஃபோட்டோ இல்லை, வீடியோ தான். ஃபோட்டோவெல்லாம் அங்கே வேலையே இல்லை.
ரத்னமணிகாந்தியும் வலிய பெருகைத்தடியும் சிவந்த பட்டாடை உடுத்தி அழகு மிகு கைதனில் ஜொலிக்கின்ற கத்தியும் கேட்டவரம் நல்கும் திறனும் பால் பழமருந்தியே பகையலாம் நீக்கிடும் பாங்கான உந்தன் முறையும் வலிய தன் மார்பிலே மணிமுத்து மாலையுடன் கஸ்தூரி சந்தனம் வாசம் கல்யாண மூர்த்தியே மதுரை வீரா உன் பாதமே சரணடைந்தோ.
அப்படியே அப்படியே எல்லாம் லைன் அப்படியே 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 நில்லுங்க சாமி. அங்கே போங்க அம்மா, அங்கே போங்க சாமிகளை. ஃபோட்டோ இல்லை, வீடியோ. இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு வேணாலும் இருக்கணும் சாமி.
எப்போதும் எமை காக்க வேணுமையா, எப்போதும் எமை காக்க வேணுமையா.
இந்த சாமி அங்கே லைன் நில்லுங்க சாமி, அங்கே லைன் நில்லுங்க.
துடிக்கின்ற மீசையும் நெற்றியிலே வெந்நீரும் குங்குமத்திலகமின்ன அழகான இடையினில்.